Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது சித்திரை திருவிழாவின் நாயகனான கள்ளழகர் கம்பீரமாக வீற்றிருக்கும் திருமாலிருஞ்சோலை கோயிலுடைய புராண தல வரலாறு பற்றி தான் நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் எழுந்தருளினார் கள்ளழகர். பச்சை பட்டின் ரகசியம் என்ன தெரியுமா? கள்ளழகரின் கோயிலான அழகர் மலையை அறியும் முன் அங்கு ஓடும் நூபுர கங்கையின் சரித்திரத்தை நம்ம அறிஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நூபுர கங்கையுடைய சரித்திரத்தை நம்ம இவ பார்க்கலாம். பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரை தன் தவத்தாலும் பலத்தாலும் கைப்பற்றியிருந்த பலி சக்கரவர்த்தி வாமனராய் அவதரித்த பெருமாள் மூன்று அடி தானமாக கேட்டார். அவனும் சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகம் மற்றொரு அடி பிரம்மலோகம் என அளந்துவிட்டு இன்னும் ஓர் அடி எங்கே என கேட்டார். இதனால் பெருமாளிடம் தன்னையே அடியாக சமர்ப்பித்தான் பலி சக்கரவர்த்தி. அவ்வாறு திருவிக்கிரம பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த பொழுது பிரம்மலோகத்தில் இருந்த பிரம்மா இவரது பாதங்களை தனது கமண்டலத்தில் உள்ள நீரால் கழுவினார் என புராணங்கள் சொல்கின்றன. அப்போது பெருமாள் தன் கணுக்காலில் சாற்றிக் கொண்டிருந்த நூபுரத்தில் பட்ட தீர்த்தமானது பிரம்மலோகத்தின் கீழ் உள்ள துருவ மண்டலத்தில் விழுந்தது. அதன்பின் அது சொர்க்கலோகம் வந்த பொழுது அது மந்தாகினி என்று நங்கையாகியது என்று சில புராணங்கள் தெரிவிக்கின்றன. பகீரதன் என்ற அரசன் தன் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து நற்கதி அடைய பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டு சொர்க்கலோகம் சென்று மந்தாகினியை பூமிக்கு அழைத்து வந்தான். அந்த மந்தாகினி தான் இங்கு கங்கையாக ஓடிக்கொண்டிருக்கிறாளாம். மந்தாகினியின் வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் அவளை தன் சிரசில் தாங்கினார். அப்படிப்பட்ட இந்த கங்கையானது அழகர் மலையில் நூபுர கங்கையாக சிலம்பரராக ஓடிக்கொண்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. இதற்கு வனகிரி, ரிஷபாத்ரி அப்படிங்கிற ரெண்டு பெயர்களும் இருக்குங்க. இந்த அழகர் மலையோடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்தில் யமதர்மராஜா தவம் செய்துள்ளாராம். இதே போல பெருமாள் சுந்தர பா சுந்தரபாகுவாக சேவை செய்த இடம் இதுதானாம். இங்கிருக்கும் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமிக்கும் கூட ஒரு கதை உண்டாம். அதன்படி கள்ளழகரின் சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டிச் செல்ல திட்டமிட்டு கருப்பண்ணசாமி தலைமையில் பதினெட்டு பேர் அங்கு கூடி சென்றதாகவும், அப்போது வந்தவர்கள் இவரின் அழகில் மயங்கி பதினெட்டு படிகளாக மாறியதாகவும் சொல்லப்படுகின்றது புராணங்கள். கருப்பண்ணசாமி தலைமை காவலாக இங்கேயே அமர்ந்து விட்டார் என்றும் நம்பப்படுகிறது. அழகருக்கு சுந்தரத்தோளுடையான், பரமசுவாமி என்ற பெயர்களும் உள்ளன. ஐந்து கையில் ஐந்து ஆயுதங்களை கொண்டவர் அழகர். அழகர் மலையிலேயே அழகருக்கென்று ஒரு தேர் இருக்கின்றது. அதற்கு மாலை செய்யும் மணியாளர்கள் கோவிலின் வெளியிலேயே இருக்கின்றார்கள்.
அழகருக்கான நெய்வேத்திய வரலாறு. கிழக்கு மற்றும் தெற்கு ரதவீதி சந்திக்கும் இடத்தில் ஒரு மூதாட்டியின் வீடு இருந்தது. அந்த மூதாட்டி அழகரின் தீவிர பக்தை. அந்த மூதாட்டி அழகருக்கு ஏதாவது விருந்து படைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அவர் வீட்டில் மிதக்கு வத்தல், கொள்ளு காரப்பயிறு தான் இருந்தனவாம். சரி, இதை நை நைவேத்தியமாக அழகருக்கு படைக்கலாம் என்று நினைத்த அந்த மூதாட்டி நேரில் வர கூச்சம் கொண்டு மனதாலே படைத்தாராம். அழகர் மலைக்கு திருமாலிருஞ்சோலை என்றும் பெயருண்டு. அன்று அழகர் தேரில் வீதி உலா வந்த சமயம் அந்த தேரானது அந்த மூதாட்டியின் வீட்டின் வாயிலில் நின்றுவிட்டது. காரணம் தெரியாத மக்கள் யோசித்தபடி நிற்க அப்பொழுது ஒரு அசரீரி கேட்டது. எனது பக்தை ஒருவர் எனக்காக மிதக்கு வத்தல் கொள்ளுக்கார பயிரை வைத்திருக்கிறாள், எனக்கு அது வேண்டும் என கூறவும் வியப்புற்ற மக்கள் மூதாட்டியின் பக்தியை எண்ணி வியந்தனராம். இந்த புராண கதையை மையமாக கொண்டு சித்திரை திருவிழாவில் இன்றும் கூட ஒரு நாள் நைவேத்தியமாக அழகருக்கு இந்த கொள்ளு காரப்பயிரை படைக்கிறார்களாம். ஆயிரம் பொன் சப்பரம் பெயர் காரணம் என்ன? ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழாவின் ஐந்தாம் நாள் காலை குதிரை வாகனத்துடன் ஆயிரம் பொன் சப்பரத்தில் கள்ளழகர் எழுந்தருள்வார். பின்பு குதிரை வாகனத்துடன் வைகை ஆற்றில் இறங்குவார். இந்த சப்பரமானது திருமலை நாயக்கர் காலத்தில் செய்யப்பட்டது. திருமலை நாயக்கர் கள்ளழகருக்கு ஆயிரம் பொன் வழங்கி சப்பரம் செய்ததால் இந்த சப்பரம் இப்பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. அழகர் எந்த வண்ணம் உடுத்தி ஆற்றில் இறங்குகிறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்தில் வளம் இருக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சைப்பட்டு கட்டி வந்தால் விவசாயம் செழித்து நாட்டு மக்கள் சுபிக்ஷமாக இருப்பார்கள் என்பதும் நம்பிக்கையாகும். சென்ற ஆண்டு கள்ளழகர் பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றில் இறங்கினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ஆன்மீக பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளுடைய அடுத்த பதிவு மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு பிறகு கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஏன், பத்து நாட்கள் திருவிழாவின் சுவாரஸ்ய கதையை தான் நம்ம அடுத்த பதிவாக பார்க்க போகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.